யாரு வேணா எந்த இயக்கத்துல வேணா சேரலாம், அது அவங்கவங்களோட விருப்பம். ஆனா திமுகவும் அண்ணா திமுகவும் ஒண்ணு, இது ரெண்டும் வேற இல்ல அப்படின்னு என்னைக்கு சொன்னீங்களோ அன்னைக்கு உங்க மேல இருக்கிற மரியாதை மிகவும் குறைஞ்சிருச்சுங்கண்ணா. புரட்சி தலைவர் திமுக எதிர்த்து இந்த கட்சி ஆரம்பிச்சார். அவருக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்க திமுக. புரட்சி தலைவி அம்மா அவர்களை சட்டசபையில ஒரு பெண்ணுன்னு பார்க்காம எவ்வளவு துன்புறுத்தினாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எவ்வளவோ ஒரு பெண்ணா இருந்து திமுகங்கிற தீய சக்தி எதிர்த்து தான் இந்த கட்சியை நடத்தினாங்க. கடைசியில அம்மா உடம்பு முடியாது இருந்தப்ப கூட அவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்க, உங்களுக்கு தெரியும். நீங்க 10 முறை எம்எல்ஏ ஆக இருக்கா ஒவ்வொரு தடவை உங்க தொகுதியில போய் பிரச்சாரம் பண்ணும்போது திமுக தீய சக்தி, திமுக சரியில்லை, திமுக வேற அண்ணா திமுக வேறன்னு சொல்லி தான் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கியிருக்கீங்க. அப்ப ரெண்டு ஒண்ணுன்னு தெரிஞ்சுட்டு பொய்யா சொன்னீங்க இல்ல இல்லையா? இல்ல நீங்க இப்ப எல்லாரும் ஒன்றிணைஞ்சிருந்தாலோ, ஒருவேளை நீங்க இப்ப பொறுப்புல இருந்திருந்தாலோ அண்ணா திமுக ஆட்சியை தான் தூய ஆட்சின்னு சொல்லியிருப்பீங்க. ஏன் நீங்களே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரா இருக்கப்போ எத்தனையோ நல்ல திட்டங்களை எடப்பாடியார்கிட்ட அனுமதி வாங்கி எடப்பாடியாரோட தலைமையில அதை அறிவிச்சு அந்த திட்டத்தையும் பாராட்டி இது அதிமுக நல்ல ஆட்சி, தூய ஆட்சி, அம்மாவின் ஆட்சி நீங்களே சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு நீங்க வேணா மாத்தி பேசலாம், ஆனா அதிமுக தொண்டர்கள் மாத்தி பேச மாட்டாங்க. ஏன்னா புரட்சி தலைவர் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் அவர் தான் கட்சி, கட்சி தான் அவர், அவரே போயிட்டார், கட்சி இருக்காது. நாங்க இது வரைக்கும் கட்சி இருக்கிற காரணம் தொண்டர்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மிகப்பெரிய ஆளுமை, இந்தியாவே திரும்பி பார்த்தது. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்க தான் கட்சி, கட்சி தான் அவங்க, அவங்க போயிட்டாங்கன்னா கட்சி இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் கட்சி இருக்குன்னா அதுக்கு காரணம் தொண்டர்கள். புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இதுவரைக்கும் அதிமுக சரித்திரத்திலேயே அதிக சீட்டு 75 சீட் ஜெயிச்சு எதிர்கட்சியில தலைவரை இன்னைக்கு உட்கார்ந்து இருக்காருன்னா அதுக்கு யாரு காரணம்? தொண்டர்கள். அதனால அம்மா அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு பின்னாடி 100 ஆண்டு காலம் இந்த கட்சி இருக்கும் அப்படின்னு யாரை நம்பி சொன்னாங்க தெரியுங்களா? மன்னிக்கவும், எந்த தனி மனிதனையும் நம்பி சொல்ல, தொண்டர்களை நம்பி தான் சொல்லியிருக்காங்க. தொண்டர்கள் தான் சும்மா கையெடுத்து கும்பிட்டு எம்எல்ஏ போறங்காட்டிக்கு ஓட்டு விழுகிறது இல்ல. தொண்டர்கள் தான் ஒவ்வொரு வீடா போய் பூத் ஏஜென்ட் தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள் தான் ஒவ்வொரு வீடுக்கா போய் இது எங்க கேண்டிடேட், ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க, நாங்க இந்த நல்லதெல்லாம் செஞ்சிருக்கிறோம், திமுக இந்த கெட்டதெல்லாம் செஞ்சிருக்கு அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. நீங்க வேணா சொல்லலாம் திமுக ஒண்ணு அதிமுக ஒண்ணுன்னு, ரெண்டு ஒண்ணு அல்ல. திமுக குடும்ப கட்சி, அதிமுக ஜனநாயக கட்சி. திமுக அடுத்த 30 வருஷம் ஆனாலும் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க தான் ஆட்சி பண்ணணும். ஆனா அதிமுக அடுத்த 30 வருஷம் கழிச்சு யாரு வேணா இங்க இருக்கிறவங்க முதலமைச்சரா ஆக முடியும். அதிமுக திட்டங்கள் எல்லாத்துக்கும் மக்களுக்காக இருக்கும். திமுக அவங்க குடும்ப வளர்ச்சிக்காக தான் திட்டத்தையே பிளான் பண்ணி போடுவாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி அதிமுக யாராவது ஒரு உறுப்பினர் தப்பு பண்ணா பயப்படுவாங்க, ஐயோ கட்சி நடவடிக்கை எடுத்துருவோம்னு அம்மாவும் தூக்கி எறிஞ்சிருவாங்க, எடப்பாடியாரும் தூக்கி எறிஞ்சிருவாரு. திமுக தப்பு பண்ணா அந்த ஞானசேகரனுக்கு அடைக்கலம் கொடுத்த மாதிரி கொடுப்பாங்க. அதனால நீங்க வேணா சொல்லலாம் திமுக அதிமுக வேற இல்லைன்னு, இது ரெண்டும் வேறு வேறு. திமுக தீய சக்தி தான்.